இலக்கு விளக்கு. என் இலக்கு வெறும் சாதாரணமான இருட்டல்ல, என் இலக்கு விளக்கு. உன் உதடுகளிலிருந்து எந்த வார்த்தை வந்து விட்டாலும் அந்த வார்த்தை அடுத்தவர்களுடைய வாழ்க்கையில் ஒரு தீபத்தை ஏற்றி வைத்து விட வேண்டும். என் அப்பா என்னிடத்தில் சொல்லிவிட்டு போறது. விளக்கை இலக்காக வைத்துக் கொண்டிருக்கின்றவர்களை பிரபஞ்சம் பார்த்துக் கொள்கிறது. தெரியுமா உங்களுக்கு? நீங்கள் உங்களை பார்த்துக் கொள்ள வேண்டாம், பிரபஞ்சம் உங்களை பார்த்துக் கொள்ளும். ஆனால் இலக்கை சரியாக வைக்கம் பொட்டாமல் உங்களை தடுப்பது எது? நான் 5 விஷயங்களை உங்களுக்கு சொல்லிவிட்டு போகிறேன். கவனம், கவனத்தோடு இந்த சகோதரி சொல்வதை கேட்டுக்கொள்ளுங்கள். முதல் விதி, ஃபார்முலா, இந்த பிரபஞ்சத்தில் நீங்கள் எதை செய்தாலும், ஏன் நீங்கள் நாம் எதை செய்தாலும் அது நமக்கே திரும்பி வரும். எதை செஞ்சாலும் திரும்பி வரும். தப்பு செஞ்சேன்னு வச்சுக்கோ, ஏன் அம்மா அப்பா கிட்ட மன்னிப்பு கேட்கலாம், வைஃப் கிட்ட மன்னிப்பு கேட்கலாம், கணவர் கிட்ட மன்னிப்பு கேட்கலாம், குழந்தைகள் கிட்ட மன்னிப்பு கேட்கலாம். அவர்கள் நம்மை மன்னிப்பவர்கள். ரகசியம் என்ன தெரியுமா? அவர்கள் நம்மை மன்னித்து விடுவார்கள். ஆனால் நாம் செய்த தவறுகள் நம்மை மன்னிப்பதில்லை. அது நம்மை பின்தொடரும். தொடரும். தவறுகள் செய்யாமல் எப்படி நம்மை நாமே காப்பாற்றிக் கொள்வது? அதற்குத்தானே அறம் பேசுகின்ற இலக்கியங்கள், அதற்குத்தானே புத்தகங்கள், அதற்குத்தானே சிந்தனை கூடங்கள், அதற்குத்தானே பள்ளி படிப்பு, அதற்குத்தானே கல்வி கூடங்கள், அதற்குத்தானே கோவில்கள், அதற்குத்தானே மஸ்ஜிதுகள், அதற்குத்தானே சர்ச்சுகள், அதற்குத்தானே தலைவர்கள், அதற்குத்தானே கொள்கைகள், திட்டங்கள் எல்லாம். மிகச்சரியாக ஒன்றை புரிந்து கொள்வது. நான் உங்களுக்கு ஒரு விஷயத்தை ரொம்ப ஆழமா என் உறவுகளை சொல்லிவிட்டு போகிறேன். இந்த பிரபஞ்சத்திற்கு நீங்கள் எதை தருகிறீர்களோ அது திருப்பி தரும். இந்த திருப்பி தரும் அப்படிங்கிற ஒரு விஷயம் நான் நிறைய பேசியிருக்கேன், நினைவுபடுத்திக் கொள்வதற்காக சொல்றேன். ஒரு டைரக்டர், அந்த டைரக்டர் ஸ்ட்ரகிள் பீரியடுக்கு வந்திருக்கார் நம்ம சென்னைக்கு. வந்துட்டு உட்கார்ந்து அந்த தேனாம்பேட்டையில ஒரு அறையில உட்கார்ந்து ரொம்ப ஸ்ட்ரகிள் பண்ணிட்டு இருக்கும்போது வீட்டுல இருந்து போன் வருது. அவங்க அப்பா இறந்துட்டார். அவர் நிறைய கதைகள் எடுத்து நிறைய கம்பெனிஸ்க்கு கொடுத்திருக்காரு. நேரா ஓடி போய் அவங்க கதவுகளை தட்டுறதுக்கு நேரம் இல்லை. 200 ரூபாய் கேட்டுட்டு சாவுக்கு போயிட்டு வந்துட்டார். வீட்டுக்கு வந்துட்டு சாவை எடுத்துட்டு வீட்டுக்கு வந்தது அவர் எழுதுறாருங்க பேஸ்புக்ல. நான் பயந்து போனதை படிச்சு. அவர் என்ன சொல்றார், நான் வீட்டுக்கு வந்துட்டேன், திரும்பவும் சென்னைக்கு வந்துட்டேன், அம்மா கடிதம் போடுது, 16வது நாள் அப்பாவுக்கு காரியம் பண்ணணும், 1500 ரூபாய் இருந்தாதான் ஊர்ல மரியாதை, 1500 ரூபாவோட 15வது நாளே வந்துரு. 1500 ரூபாய் எங்க இருக்கு, 200 ரூபாய்க்கே மேல கீழாயிட்டார். முடிவு பண்ணியிருக்கார். எல்லா நடிகர்கள் கதவையும் போய் தட்டி இருக்கார். யார்கிட்டெல்லாம் கதை கொடுத்தாங்களோ அதுல ஒரு கதவு தான் மணிவண்ணன் சார் கதவு. நடிகர் மணிவண்ணன் தெரியும் தானே? அவர் கதவு தட்டியிருக்காரு. அவர் உள்ள வந்துடுவார், சார் அப்பா செத்துட்டாரு சார், 16வது நாள் காரியத்துக்கு போகணும், எனக்கு ஒரு 1500 ரூபாய் வேணும், சும்மா கொடுக்க வேணாம் சார், உங்ககிட்ட ஒரு கதை இருக்காது, நீங்க எடுத்துக்கோங்க, நான் கையெழுத்து போட்டு கொடுத்துறேன், அதுக்கு பதில் 1500 ரூபாய் தாங்க சார். மணிவண்ணன் சார் சொன்னாரா, லூசா நீ, இது 1500 ரூபாய்க்கு விற்கிற கதையா? நீ முதல்ல போய் அப்பா காரியத்தை முடிச்சுட்டு வா, நம்ம படம் பண்ணலாம். 1500 ரூபாய் கொடுத்து அனுப்பிச்சிருக்காருங்க. அவர் போயிட்டு திரும்பி வந்தாரு. அவர் ஒரு ஹிட் வந்து ஒரு 12-15 படம் கொடுத்துட்டாரு. மணிவண்ணன் சார் வந்து நிறைய படங்கள்ல நடிச்சிருக்காரு. 12-18 வருஷம் கழிச்சு மணிவண்ணன் சாரை பாக்குறாரு அந்த இயக்குனர். பார்த்த போதான் ஞாபகம் வருது, அப்பா சாவுக்கு காரியத்துக்கு அவர் கொடுத்த 1500 ரூபாய் அவர் திருப்பி தரவே இல்லை. சார் சார் இப்பதான் சார் ஞாபகம், சாரி சார் உங்ககிட்ட நான் ஒரு 1500 ரூபாய் வாங்கினேன். எங்க இவரு பெரிய பென்ஸ் கார்ல வந்து இறங்குறாரு, எல்லாம் பணம் பொருளுது. 1500 ரூபாய் கொடுக்குறேன் சார். மணிவண்ணன் சார் டைலாக் பாருங்க, வேணாம் நான் கொடுத்துட்டேன். எப்படி சார் இது வரைக்கும் நீ எத்தனை படம் எனக்கு கொடுத்துருக்க? 10 படமாவது கொடுத்துருக்கேன். எவ்வளவு சம்பளம் கொடுத்துருக்க தெரியுமா இது வரைக்கும்? தெரியாது சார், ப்ரொடக்ஷன்ல கேட்டாதான் தெரியும். 75 லட்சம் ரூபாய் கொடுத்துருக்கேன் சார். அது வேற இது வேற சார். கிடையாது, அது வேற இது வேற கிடையாது. எப்படி சார் சொல்றீங்க? அன்னைக்கு ஒரு பையன் தன்னுடைய அப்பாவுடைய திவசத்துக்கு போக காரியத்துக்கு போகணும்ட்டு 1500 ரூபாய் தேடிட்டு ஓடி திரிஞ்சுக்கிட்டு இருந்தால பிரபஞ்சம் கையில 75 ரூபாய் வச்சுக்கிட்டு இப்படி பாத்துக்கிட்டே இருந்துதான் யார் கொடுக்குறான்னு. மணிவண்ணன் சார் கொடுத்த உடனே மணிவண்ணன் சார் கையில அந்த 75 லட்சம் ரூபாய் கொடுத்துருச்சான். பிரபஞ்சம் எனக்கு கொடுத்துருச்சு பானாரா. நாம் செய்யக்கூடிய ஒரு காரியம். எங்க அம்மம்மா சொல்லுவாங்க, யாருக்கேனும் சாப்பாடு போட்டனா நன்றி எதிர்பார்க்காத, சாப்பாடு போய் வயிறு தணிஞ்சு குளிர்ந்த அந்த வினாடியில் நன்றி பிரபஞ்சம் குறித்து கொண்டது. யாரும் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. எனக்கு தெரிஞ்சு பல பேர் இருக்கிறீங்க ஏழைகளுக்கு சாப்பாடு போடுவீங்க. மதங்களிலும் அப்படி சொல்லப்பட்டிருக்கு. நான் கொஞ்சம் வித்தியாசமா யோசிக்கிறேன். பசித்தவனுக்கு தான் சோறு. அது பணக்காரன் ஏழை என்ன, பசிக்குதா அவனுக்கு சோறு போடு. பசித்தவனுக்கு சோறு. அறம் எங்கே வாழ்கிறது? எப்பொழுது அது விளக்காக எரிகிறது? 5 விதிகளில் ஒன்று, நீங்கள் எதை பிரபஞ்சத்திற்கு தருகிறீர்களோ அதை பிரபஞ்சம் உங்களுக்கு திருப்பி தரும். மத நம்பிக்கை கொண்டவர்கள், மத நம்பிக்கை கொள்ளாதவர்கள் எல்லாம் ஒரு புறமே நிற்பார்கள் பிரபஞ்சத்திற்கு முன். 2, மிக முக்கியமானது, வாழ்வில் எதுவும் அதுவாக நடப்பதில்லை. நமக்கு தேவையானதை நாம் தான் நடத்தி கொள்ள வேண்டும். அப்படியே நடந்துருமா? சும்மா இருந்தா நடந்துருமா? குவாண்டம் தியரி போய் படிச்சு பாருங்க. இந்த உலகத்தில் ஏதோ ஒரு வேளை ஒரு பெரிய சுவர் இருக்கு, அந்த சுவர்ல நீங்க அப்படி கடந்து போகணும் அப்படின்னா 10 லட்சம் முறை ட்ரை பண்ணீங்கன்னா குவாண்டம் தியரி ஒரு தடவை உங்களுக்கு வழி கொடுத்துரும் சுவர். ஆனால் அந்த ஒரு வழி எப்போ கிடைக்கும் தெரியாது. மண்டை உடைஞ்சு ஆஸ்பத்திரியில போய் செத்து போகலாம். தானாக நடக்கின்ற விஷயங்களுக்காக காத்திருக்காமல் நீங்கள் நடத்தி காட்டுங்கள். உங்களுக்கு தேவையானதை நீங்கள் தான் நடத்தி கொள்ள. இதை இன்னைக்கு கையில விளக்கா எடுத்துட்டு போ. மூன்றாவது, சிலவற்றை ஏற்றுக்கொண்டால் மட்டுமே வாழ்க்கையில் மாற்றம் நிகழும். பெண்கள் இருக்கிறீங்களே அப்பா, எவ்வளவு பிடிவாதம். பாதிக்கப்பட்டவர் இருமி சிரிக்கிறார்.
நான் அந்த பாதிக்கப்பட்டவரை சொல்றேன். குர்ஆன்ல ஒரு வார்த்தை இருக்கு, கணவன்மார்கள்லாம் ஒரு விஷயம் செய்வீங்களாம், என் பொண்டாட்டியை திருத்திரணும், என் பொண்டாட்டியை திருத்திரணும், நானும் 20 வருஷமா ட்ரை பண்றேன், அவன் திருந்தவே மாட்டேங்கிறான். நீங்க என்ன டீச்சரா? அவன் என்ன ஆன்சர் ஷீட்டா? திருத்தி கொடுக்கு. குர்ஆன் சொல்லுது, உங்கள் மனைவி உங்கள் விலா எலும்பிலிருந்து உருவப்பட்டவள். விலா எலும்பு வளைவாகத்தான் இருக்கும், நேராக்க முயற்சி செய்யாது. அதன் இயல்பு இயல்பு அப்படிதான் இருக்கும். எல்லாத்தையும் திருத்திட முடியாது, திருத்த வேண்டிய அவசியமும் கிடையாது. அது நம்ம முதுகெலும்பா, உங்க நெஞ்செலும்பு, நெஞ்செலும்பு அப்படிதான் இருக்கும். சில விஷயங்களை எப்படி புரிந்து கொள்வது, அந்த புரிந்து கொள்வதன் மூலமாக நான் எப்படி ஒன்றை ஏற்றுக்கொள்வது. கொரோனாவிற்கு பிறகு நான் என்னுடைய பிரார்த்தனையை மாற்றியிருக்கிறேன். பல இடங்களில் இதை சொல்லியிருக்கிறேன், உங்களுக்கும் கடத்தி விட்டு போகிறேன். இறைவா, அதுக்கு முன்னாலெல்லாம் ரொம்ப பெரிய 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 வேட்டலா இருக்கும். இப்பெல்லாம் நான் எதுவுமே கேட்கறது இல்ல, பயமா இருக்கு கேட்கறதுக்கு. ஏன் தெரியுமா? அவன் நமக்கு அதை விட சிறப்பான திட்டம் வச்சிருந்தானா நாம இதோட நிறுத்திக்குவோம். அந்த ஒரு நம்பிக்கை வந்துருச்சு எனக்கு. எனது தேவை என்ன என்று படைத்த உனக்கு தெரியும், என் அவசரத்தில் புலம்பி உன் அருளில் என்ன குறையும். நிறுத்துகிறது. கொரோனாவுக்கு அப்புறமா மன ஆழமாக பாதிக்கப்பட்ட நிலையில் நான் வைத்த பிரார்த்தனையை அப்படியே சொல்கிறேன். முடிந்தால் நீங்களும் அந்த பிரார்த்தனையை செய்யுங்கள். இறைவா, என்னால் எதை மாற்றிவிட முடியாதோ அதை முழுமையாக ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவத்தை எனக்கு தருவாயாக. எதை என்னால் மாற்றிவிட முடியுமோ அதை மாற்றுவதற்கான மன எழுச்சியையும் செயல் ஊக்கத்தையும் எனக்கு தருவாயாக. மூணாவது சென்டென்ஸ் தான் ரொம்ப முக்கியமானது. என்னால் எதை மாற்றிவிட முடியும், என்னால் எதை மாற்றிவிட முடியாது என்று பிரித்தறியக்கூடிய ஞானத்தை எனக்கு நல்குவாயாக. முக்கியம். எப்பொழுது இலக்கு விளக்காகும்? விளக்காக அதை வைப்பதற்கான அந்த மனநிலை, அந்த ஞானம் நமக்கு வர வேண்டுமே. நிறைய பேருக்கு நான் வரும்பொழுது கூட ஒரு சார் கிட்ட கேட்டேன், 2 வருஷத்துல அவர் ரிட்டையர் ஆக போறார். சும்மா அப்படி கேட்டேன் ஒரு வார்த்தை, சார் 2 வருஷத்துல ரிட்டையர் ஆக போறீங்களே, ஆஃப்டர் ரிட்டையர்மெண்ட் என்ன திட்டம் வச்சிருக்கீங்கன்னு கேட்டேன். தெரியலப்பா, 2 வருஷத்துக்கு அப்புறமா வாழ்க்கை இருக்குங்க, இன்னொரு 25-30 வருஷம். ரிட்டையர் ஆகிறதோட வாழ்க்கை முடியுதா? 60 வயசு ஆள்கிட்ட கேட்டு பாருங்களேன், ஏன் சார் இப்படி உட்கார்ந்து இருக்கிறீங்கன்னா இவர் எப்படி உட்காருது? 60 வயசு ஆயிடுச்சு இப்படி உட்கார்ந்து இருக்கிறீங்க. 60 வயதில் எப்படி உட்கார வேண்டும் என்று எனக்கு தெரியாது. ஏன்? இதற்கு முன்னால் நான் இந்த வயதில் இருந்ததே கிடையாது. இல்ல, அந்தந்த வயது புதியது தானே, அந்த வயது நமக்கானது தானே. நீ யார் என் வாழ்க்கை முடித்துக்கொள் என்று சொல்வதற்கு? 55 வயசு ஆச்சு இல்ல, உனக்கு என்ன பூ? யார் நீ? யார் அதை கேட்பது? உனக்கு என்ன மேட்சிங் பிளவுஸ்? வாழ்க்கை தான் மேட்சிங்கா கிடைக்கல, பிளவுஸாவது மேட்சிங்கா போடுறேன்னு உனக்கு என்ன பிரச்சனை? ஒரு வயசுக்கு அப்புறம் வாழவே கூடாதுங்கிற முடிவோட இருக்குதுங்க இந்த ஜெனரேஷன் பிள்ளைங்க இருக்கிறாங்களே. எப்பா, முதல்லலாம் நான்லாம் ஃபைனல் இயர் பிள்ளைங்களோட போய் நிப்பேன், அதுங்க என்னோட பேசுறாதான்னு ஃபர்ஸ்ட் இயர்ல. இப்போ ஃபைனல் இயர் போய் நிக்குது ஃபர்ஸ்ட் இயர் கிட்ட, அது பேசுறாரு.
வாழ்க்கை மாறி போச்சுங்க. நிறைய பேர் இங்க 90 கிட்ஸ் இருப்பீங்க, ரொம்ப பெருமைப்படாதீங்க. ஜெனரேஷன் ஜி, ஜெனரேஷன் ஜெட்டு வந்துருச்சு உங்களை ஜெயிக்கிறதுக்கு. இன்னொன்னு, நிறைய 64க்கு முன்னால பிறந்ததெல்லாம் பூமர்ஸ் பூமர்ஸ் கிண்டல் பண்ணிச்சிங்க. நான்லாம் ஜெனரேஷன் எக்ஸ், என் வயசுக்கு நான் ஜெனரேஷன் எக்ஸ். ஜெனரேஷன் எக்ஸ்க்கு அப்புறமா மில்லேனியன்ஸ், மில்லேனியன்ஸ்க்கு அப்புறமா ஜெனரேஷன் ஜி, ஜெனரேஷன் ஜிக்கு அப்புறமா 2010ல பிறந்ததெல்லாம் ஜெனரேஷன் ஆல்பா. அது 15 வயசுல உட்காந்துக்கிட்டு இருக்குது. நீ உன்னை பெருமைப்பட்டுக்காத, உன்னை தூக்கி முழுங்கி சாப்பிட்டு செரிக்கிறதுக்கு 2 மாசத்துக்கு முன்னால ஒண்ணு பிறந்துருச்சு, அதுக்கு பேர் ஜெனரேஷன் பீட்டா. இன்னும் 15 வருஷத்துக்கு அப்புறமா இன்னொன்னு பிறக்க போகுது, ஜெனரேஷன் காமா. ஒண்ணுக்கு ஒண்ணு அடிமைப்படுத்திக்கிட்டே நான் பாவங்க. நாமெல்லாம் நாம தாங்க பெரியவங்க பேச்ச கேட்ட கடைசி தலைமுறை. இந்த சிண்டு நண்டு வாண்டு பேச்செல்லாம் கேட்க தொடங்கி இருக்கிற முதல் தலைமுறை. என்ன ஆட்டி படைக்குதுங்க. என் பிள்ளைய தான் சொல்றேன், 800 கோடி மக்களும் ஒண்ணு, அவன் ஒண்ணு. சமாளிக்க முடியல சார். என் பேச்சை எல்லாரும் கேட்கறாங்க. ஆனா அம்மாவுக்கு தெரியணும், யார் சொன்னா அவன் கேட்பானா, அவங்க கூட கொண்டு போய் விட்டுருவேன். பல தத்தி அம்மாக்களுக்கு தெர்றதே இல்லை, எல்லாம் நானே சொல்லி தந்துருவேன்ட்டு. ஒரு அம்மா என்கிட்ட வந்துச்சு போன வாட்டி, ஒரு 4 மாசத்துக்கு முன்னால. 17 வயசு புள்ள, 42 வயசு பையன் ஆளை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு நிக்குது. மனசு வெம்பி போய் அந்த அம்மா ஓன்னு அழுது என்கிட்ட கொண்டாந்து நான் உட்காந்து கவுன்சிலிங் பண்ணிட்டேன். அது சொல்லிடுச்சு, மேம் படிக்கிறேன் மேம், இப்போ போன் அம்மாட்ட கொடுத்துருவேன் மேம், எனக்கு வேணாம், 5 வருஷத்துக்கு போன் கேட்க மாட்டேன். நான் அவளை கரெக்டா அவ விளக்க இலக்கா மாத்தி அவளை வெளியில அனுப்புறேன். எழுந்திருச்சு, thank you ma'am, you like my mother. கையை பிடிச்சிட்டு போனா. வாசல் தாண்டலிங்க, அவங்க அம்மா வந்தாங்க. என்ன சொல்றா அப்படின்னாங்க. அவ இனிமேல் அவரோட பேச மாட்டாங்க, மொபைல் வாங்கிக்கோங்க, அவ படிப்பா. அம்மா ரியாக்ஷன், சனியனே இதைத்தானே நான் 6 மாசமா சொல்றேன். அவ உடனே திரும்பி என்கிட்ட கேட்டா, மேம் நீங்க சொன்னதும் அவங்க சொன்னதும் ஒன்னா மேம்? இல்ல இல்லப்பா, அது வேற. யார் எதை சொல்வார்களோ அவர்களிடத்தில் குழந்தையை கொண்டு போய் விடணும். அந்த இலக்கை அவர்கள் நிர்ணயிக்கணும். அதை நாம் சீர்கெடுக்காமல் பார்த்துக் கொள்ள வேண்டும். நாம் சில விஷயங்களை ஏற்றுக்கொண்டால் எல்லாம் மாறும். 3, 4, நாம் மாறும்போது நம்மை பின்பற்றி நம் வாழ்வும் மாறும். இதை எழுதிட்டு போ. ஒருத்தர் சொன்னாரு, நான் யோகா செய்கிறேன் குருவே, நான் சந்தோஷமாக இருப்பேனா? சூப்பர் கேள்வி. குருநாதர் சூப்பரா என்ன மாதிரி ஒரு பதில் சொன்னார். நீ யோகா செய்தால் உன்னை சுற்றி இருக்கின்றவர்கள் மகிழ்ச்சியாக இருப்பார்கள். நீ தான் டார்ச்சர் பண்றது. நீ ஒழுங்கா இருந்தா சுத்தி இருக்கிறவங்க சந்தோஷமா இருப்பாங்க. சில பேருக்கு வாழ்க்கையின் ரகசியங்கள் புரிவதே இல்லை. அவர்களுக்கான விளக்கு பல நேரங்களில் அவர்களுக்கு அனுபவத்தின் மூலமாக கிடைக்கிறது. அவர்களுக்கு அனுபவத்தின் மூலமாக அதை கிடைக்க செய்வதற்கு என்ன செய்யணும்? ஒரு கப்பல் போயிட்டு இருக்கு, ஒருத்தன் எப்ப பார்த்தா சில பேர் நெகட்டிவா பேசுவாங்க தெரியுமா? இருக்காங்களா? அதெல்லாம் ஒண்ணும் முடியாது. எங்க வேலைக்கார மாதிரி எங்கிருந்தோ வந்தாள், இடை சாதி நான் என்றாள், இங்கிவளை நான் பெறவே என்னதவம் செய்தாள். போன் எடுத்து 10 மணிக்கு கேட்டான், என்னாக்கா சமைக்கிறது? அடுத்த சென்டென்ஸ், வீட்டுல ஒண்ணுமே இல்லக்கா. ஒண்ணுமே இல்லைன்னா கத்திரிக்காய் இருக்குது, அவரைக்காய் இருக்கு, முள்ளங்கி இருக்குக்கா, வேற ஒண்ணுமே இல்லக்கா. 3 பத்தாதான். நல்லா ட்ரெஸ் பண்ணிட்டு போவாங்க காலேஜ்ல. உள்ள நுழைஞ்சோட அந்த மாதிரி ரிட்டையர் ஆயிடுச்சு இப்போ. அந்த உள்ள நுழைஞ்சோடன்னு சொல்லும், நல்லா அப்படி கம்பீரமா உட்காருவேன். என்ன பர்வீன் டல்லா இருக்குது. சிலது நாம சந்தோஷமாவே இருந்துடக்கூடாதுங்கிறதுல உறுதியா இருப்பாங்க. யார்கிட்டயாவது கேட்டு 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 பாருங்களேன், ஏய் நல்லா இருக்கிறியான்ட்டு, சூப்பரா இருக்கிறேன்னு சொல்லுங்களேன். கேட்டா மூஞ்சி துணுங்க, நாம நாசமா போயிட்டு இருக்கோம், இது மட்டும் இப்படி நல்லா இருக்குது. நேத்து இப்படிதான் ஒருத்தன் சொல்லிட்டு இருந்தா, இன்னைக்கு இல்ல. அது சொல்லலைன்னா அவருக்கு நான் தாண்டி போகவே முடியாது. நெகட்டிவ் போர்ஸ்ல இருக்கிறவங்களோட தான் வாழ்கிறோம். ஆனால் ஒன்று சொல்லுகிறேன், நீங்கள் முடிவு செய்து விட்டால், உங்கள் இலக்கை நீங்கள் முடிவு செய்து விட்டால், யாருடைய நெகட்டிவ் முரண்பாடான சொற்களும் எனர்ஜியும் உங்களை பாதிக்கவே பாதிக்காது. ஆனா அந்த டிட்டர்மினேஷன் நமக்கு வர்றதில்லையே. ரொம்ப நுட்பமான ஒரு ரகசிய தேனி மக்களுக்கு சொல்லிட்டு போவா பெண்களுக்கு. அவன் என்ன நினைப்பான், இவன் என்ன நினைப்பா, யாருமே நம்மளை பத்தி ஒண்ணுமே நினைக்கிறது இல்ல. அதான் சத்தியம். நாமளா நினைச்சுக்கிறோம், நம்மளை பத்தி தான் நினைச்சிட்டு இருக்கிறாங்கன்ட்டு. ஒரு 3 நிமிஷம் பேசுவாங்க நம்மளை பத்தி. அப்புறம் என் வாழ்க்கை என்னுடையது, என்னுடைய வாழ்க்கையை நான் தான் செலுத்திக் கொள்ள வேண்டும். யார் எதை சொன்னாலும் அதை அறிவுரையாக பெற்றுக் கொள்ளலாமே தவிர மனம் வாடுவதற்கு அதில் ஒன்றுமே கிடையாது என்பதனை புரிந்து கொள்ளுகின்ற பொழுது வாழ்க்கையின் இலக்கு விளக்க புரிந்து கொள்ள வேண்டும்.